omSairam, jai Sairam. என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு வெகு நாட்களாகவே பேச வேண்டும் என்று நினைத்த விஷயம் வெகு நாட்களுக்கு பிறகு உன்னை நான் காண வந்திருக்கின்றேன். மிகவும் ஆபத்தான செய்திதான், மனம் தளராதே. நான் எனது பக்தர்கள் அனைவரின் அந்தரங்க ஆட்சியாளனாக அவர்கள் இதயத்தில் வசித்துக் கொண்டிருக்கின்றேன். கொஞ்ச நாட்களாகவே நீ உன்னுடைய வியாபாரத்தில் அடிமேல் அடி வாங்கும் போது கவனித்து கொண்டுதான் வருகின்றேன். நெருக்கடிகள் சிக்கி நீ சின்ன பின்னமாகும் போது நீ படும் துயரத்தை காண முடியாமல் நான் ஊமையாக உன்னுடனே வந்து கொண்டிருக்கின்றேன். என்றைக்கு என்னுடைய கஷ்டம் தீரும் என்று நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். என்றைக்கு முடியாமல் உன் கோபத்தை என்மேல் காட்டப் போகிறாயோ என்று எதிர்பார்த்திருந்தேன். இன்று நீ அதை முழுமையாகவே கொட்டிவிட்டாய். என்னை வணங்குவதால் நம்புவதால் உனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை என்று நீ எண்ணிவிட்டாய். அந்த வேதனையில் ஏதேதோ என்னை பேசிவிட்டாய். இனி உன் முகத்தில் முழிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டாய். என்னுடைய இதயம் வலிக்கின்றது. உன்னை இந்த நிலையில் விட்டுவிட்டு நான் போகவா? நான் உன் கூடவே ஆரம்பம் முதல் இருந்து கொண்டிருக்கின்றேன். குழந்தைகள் என்ன சொன்னாலும் பெற்றவர்களுக்கு அது பெரிதாக தெரியாது. நானும் உனது நடவடிக்கைகளை உன் தந்தையாக நின்று பொறுத்து கொண்டேன். நான் நல்லவன் தானே, யாருக்கு என்ன தீங்கு செய்தேன், எனக்கு இந்த நிலை ஏற்பட என்று கதறுகிறாய். தசரதராமன் யாருக்கு தீங்கிழைத்தான்? பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்வதற்கு பொய்யே பேசாத அரிச்சந்திரனுக்கு ஏன் கஷ்டங்கள் வந்தது? நீ மட்டும்தான் வாழ்க்கையில் கஷ்டங்களை சந்திக்கின்றாயா? வெளியே வந்து பார், எத்தனை பேர் எதிர்நீச்சல் போடுகிறார்கள் என்று. ஒன்று மட்டும் நீ நினைவில் கொள், உன் கர்ம வினைகளை நீதான் கழிக்க வேண்டும். உனக்கு வரவிருந்த பேராபத்துக்களை எல்லாம் வியாபாரத்தில் நஷ்டம் என்ற நிலை வரை திசை திருப்பியிருக்கிறேன். வேறு கஷ்டங்கள் வந்தால் நீ தாங்குவாயா? உன் குடும்பத்தினர் தான் தாங்குவார்களா? தாங்க மாட்டார்கள். ஆனால் என்றும் உன்னை ஓட்டாண்டியாக அதே நிலையில் வைத்து விடுவேன் என்று நினைக்கின்றாயா? அடுத்தவனிடம் கை கட்டி நிற்கும்படியான சூழ்நிலையை நான் உனக்கு தரமாட்டேன். இப்படியாகவே கொஞ்ச நாள் உன் கஷ்டங்களை நீ சமாளித்து கொண்டிரு. அதற்குள் உனக்கு நல்லதொரு திருப்பம் உன் வியாபாரத்தில் ஏற்பட வழிவகை செய்கின்றேன். என்னை நீ முழுவதுமாகவே நம்பு. என் குழந்தைகள் என்னை நம்பி அடைக்கலமானவர்கள். அவர்களை நான் கைவிடவே மாட்டேன். எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கொள், சமாளித்துப்பார். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லதாக மாறும். நான் அப்படி தராவிட்டால் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று யோசித்துப்பார். நல்லது நடக்கும்.